Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி சத்தான ulundhukanji. இது எஸ்பெஷலி லேடிஸ்க்கான ரெசிபின்னே சொல்லலாம். இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கும் கொடுக்கலாம். இடுப்பு எலும்புக்கெல்லாம் நல்ல பலம் கொடுக்கும். பியூபர்ட்டி டைமில் பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இது பாரம்பரியமாக எல்லாருமே செஞ்சுட்டு வர ரெசிபி தான். பட் நிறைய பேர் இப்போ இதை மறந்துட்டாங்க. ulundhukanji யை லேடிஸ் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டு வரலாம். இடுப்பு வலிக்கு நல்ல ரிலீஃப் கொடுத்து உடம்ப ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கும். இதை களியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு நல்ல ஹெல்தி ட்ரிங்க். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் இதில் 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணலாம். பட் வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து தான் நல்லது. இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது. இது உடைக்காத முழு உளுந்து, அதனால இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. இது வறுபட்டுருச்சுன்னா நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே கடாயில் 5 ஏலக்காய் சேர்த்து கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா கஞ்சி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். இதை இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இதில் நான் 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கஞ்சி எந்த அளவுக்கு லிக்விடாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பவுடர் பண்ண உளுந்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சு வேக விட்டுடலாம். உளுந்து மாவு நல்லா வெந்து கொதிச்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் 150 கிராம் வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் எடுத்திருக்கிற வெல்லத்தில் தூசி எதுவும் இருக்காது, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெல்லத்தை காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணியும் சேர்க்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிருங்க. இப்போ வெல்லமும் கரைஞ்சு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ இதை இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து கஞ்சியை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான ulundhukanji ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த உளுந்து கஞ்சியை உங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான லைஃப்பை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.